ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது மற்றொரு ஆலயமான அச்சரப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள 16 புள்ளி தண்டலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வக்ரகாளியம்மன் அருள் ஆலய காட்சியை தான் நீங்கள் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம கோவிலில் வந்து எங்குமே இல்லாத அளவுக்கு சக்தி புத்தி விநாயகர் சக்தி புத்திகளோட சமேத சக்தி புத்தியாக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த கணபதி வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. ரொம்ப விசேஷமான கணபதி, தரிசனம் பண்ணிக்கோங்க. பிறகு இப்போ சுப்பிரமணியர், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சுப்பிரமணிய சுவாமி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மம், பலிபீடம், சூலம் இதெல்லாமே அம்பாள் வடிவத்தில் வச்சுருக்கோம் நாங்கள் எல்லாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் பக்கத்துலேயே மயானம். அது அந்த செவுரு தெரியுது இல்லையா உங்களுக்கு? அந்த இலைகளுக்கு நடுவில் புதர்களுக்கு நடுவில் வந்து தெரியக்கூடிய சுவர் வந்து மயானத்துடைய சுவர். மயானத்துக்கு பக்கத்துலேயே நம்ம ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. இது ரொம்ப விசேஷம். அம்மனுடைய ஆலயம் வந்து மயானத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அம்மனுடைய அருள் பார்வையும் மயானத்தை நோக்கி தான் இருக்குது. அம்பாளுடைய அந்த பார்வையும் பாருங்கள். இந்த எழில் சூழ்ந்த கிராமம் இது. தண்டலம் அழகிய கிராமத்தில் அம்பாள் வந்து பதியமர்ந்திருக்கிறாங்க. நம்ம அம்மனுடைய பெயர் வந்து வக்ரகாளி அம்மன் அருள் ஆலயம். பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த ஆலயத்தை காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆலயம். இது ஆலயத்துடைய முகப்பு தோற்றம், சரிங்களா? இது உங்களுடைய காட்சிக்காக நாங்கள் காட்சிப்படுத்துகிறோம். இதுதான் அம்பாளுடைய தோற்றம், வக்ரகாளி அம்மனுடைய அருள் விக்கிரகம். அம்பாளுடைய அருள் தோற்றம் பாருங்க. 8 கரங்களோட அம்பாள் நல்ல சுத்தையாக அழகாக இன்னைக்கு அலங்காரத்தில் ஒரு மஞ்சள் வண்ண புடவையில் நம்மளுக்காக காட்சி கொடுக்குறாங்க. இந்த அம்பாளை வந்து ஏற்கனவே அலங்காரத்தில் திருவிழா பதிவு ஒன்று போட்டிருந்தோம். இந்த அம்பாள் வந்து எப்பவுமே இப்படி தான் இருப்பாங்க. ஆலயம் வந்து காலையில் ஒரு 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் ஒரு 5லேருந்து 7 வரைக்கும் திறந்திருக்கும். வந்து நீங்கள் சுவாமியை வந்து தரிசனம் செய்யலாம். மேல்மருவத்தூர்லேருந்து ஆட்டோ வசதி, பஸ் வசதி போன்றவை அனைத்துமே வந்து கோயிலுக்காக இருக்குது. பக்கத்தில் அங்காளம்மனும் இருக்காங்க. இது நம்ம வக்ரகாளி அம்மன் அருள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய வடிவம். இந்த அம்பாளை தான் அங்காள பரமேஸ்வரியாக நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சக்தி உள்ள அம்பாள். எல்லாரும் பிரார்த்தனைக்காக என்ற காட்சி கோயில் சுற்றி காட்டுப்பா. பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அரளிப்பூக்கள், அப்புறம் வந்து மாதுளை, கொய்யா, வைஜெயந்தி மலர், இந்த மாதிரி நிறைய மலர்களையும் கனி வகைகளையும் வந்து நாங்கள் இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். தேக்கு மரங்களையும் வந்து வளர்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பசுமையான இடத்துக்கு மத்தியில் நம்ம வக்ரகாளியம்மன் அருள் ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. ரொம்ப விசேஷமான திருத்தலமும் கூட. இந்த தண்டலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணக்கூடிய வரக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த வக்ரகாளியம்மன் அருள் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம்.